நாங்க வந்த பிறகு நாட்டுல பல்வேறு அமைப்புகளுக்கு ஒரு கடிதம் அனுப்பினோம். நாங்க என்ன சொன்னோம்னா, உங்களுக்கு அயல் நாடுகள்ல இருந்து பணம் கிடைக்குது, FCRA சட்டப்படி உங்களுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு, நீங்க உங்களுக்கு அயல் நாட்டில இருந்து வந்த பணத்துக்கான கணக்கை கொடுங்க, எங்க வேலை பார்க்கறீங்கன்னு. இவ்வளவுதான். ரெய்டெல்லாம் எதுவும் நடத்தலையா, வருமான வரித்துறைக்காரங்க யாருமே போகல, சின்னதா ஒரே ஒரு கடிதம் போட்டோம். இதை கேட்டு உங்களுக்கு திகைப்பு ஏற்படும். நம்ம நாட்டில் 20,000க்கும் அதிகமான அமைப்புகள் அயல் நாடுகள்ல இருந்து பணம் வாங்கிட்டு இருந்த இவங்க எல்லாம் கடையை மூடிட்டாங்க. இந்த 20,000 அமைப்புகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? எல்லைப்புற கிராமங்கள் நாடாளுமன்றம் தொடங்கி நீதிமுறைகள் வரை, நீதி செயல்முறை வரை தாக்கம் ஏற்படுத்துற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிற வேலையை நாங்க செஞ்சிருக்கோம். நாட்டுக்கு கெடுதல் செஞ்சிட்டு இருந்தாங்க 20,000 அமைப்புகள். இதை உங்களால தடுத்திருக்க முடியாதா? ஏன் இயங்க விட்டீங்க? யார் அனுமதி அளிச்சாங்க? இதனால உங்களுக்கு என்ன ஆதாயம் ஏற்பட்டுச்சு? யாருக்காக இந்த அயல் நாட்டு பணம் வர வழிகள்? இந்த போரை நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஆகையால தான் நாலா புறத்துல இருந்தோம் கண்ணிய குறைவான பேச்சுக்களை கேட்க வேண்டியிருக்கு, வசவுகளை எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, கேவலமான குற்றச்சாட்டுகளை கேட்க வேண்டியிருக்கு. அதுக்கான காரணம் இதுதான். எத்தனையோ பேருக்கு என்ன குடைச்சல்னா, ஒரு நாணயமான நல்ல அரசாங்கம், நாட்டு நலனை மட்டுமே சிந்திக்கிற அரசாங்கம் வந்தா என்னவாகும்னு இதுல இருந்து தெளிவா விளங்கிக்க முடியுது. 20,000 அமைப்புகள் மிகப்பெரிய புள்ளி விவரம் இது. இப்ப நான் என்ன பாக்குறேன்னா, பெரிய பெயருடைய அமைப்புகள் அவங்க அதிகாரப்பூர்வமா இந்தியாவுல கடையை மூடிட்டு புது பெயர்கள்ல இந்தியாவுல நுழையிற வழிகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை ஏற்பட்டு போச்சு. நீங்களே கவனிச்சிருக்கலாம். எனக்கு நல்லா நினைவு இருக்கு, குஜராத்ல சர்தார் சரோவர் அணை, நர்தா, பண்டித நேருஜி அதுக்கு அடிக்கல் நாட்டினாருங்க. பண்டித நேருஜியா, நான் இப்பத்தான் அதை திறந்து வச்சேன். இதனால தேசத்துக்கு எத்தனை லாபம்? ஆனா தாமதம். எல்லா அயல் நாட்டு பணம் தான் காரணம். அந்நிய நாட்டு பணத்தை வச்சு விளையாடுறாங்க. யாருமே இவங்களை தடுக்கவே இல்லை. 20,000 அமைப்புகள் மூடப்பட்டிருக்கு. இனிவரும் நாட்கள்ல இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம். ஏன்னா நாங்க ஒவ்வொரு நயா பைசாவுக்கும் கணக்கு பார்ப்போம்.